அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லோரையுமே வசீகரிக்கக்கூடிய பேச்சை நீங்கள் வளர்த்து கொள்வீங்க. அதே மாதிரி எல்லா காரியங்கள்லையும் அனுகூலமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிரில் வந்து அந்த வாய்ப்புகள் தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கப்பெறலாம். செயல்திறனும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் மத்தியில் மரியாதை அதிகரிக்கலாம். எதிர்பாராத சந்திப்புகள் இந்த நேரத்தில் உண்டாக பெறுங்க. திடீர் செலவுகளும் ஏற்படலாம். முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். இந்த காலகட்டத்தில் நண்பர்களிடையே சுமூக உறவுடன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பணவரத்தும் உங்களுக்கு அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாக பெறலாம். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீங்க.
போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ரொம்பவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களிடமும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை தருவதாகவும் அமையப்பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. உறவினர்களுடன் பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது. அனைத்து விஷயத்திலையுமே சாதகமாக இருக்க பெறும் என்றாலும் சக பணியாளர்கள் விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டு அப்படியே நடக்கக்கூடிய குணத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அப்படியே நடக்கிற குணத்தையும் மாற்றிக்கொள்ளுங்க. பிடிவாத குணமும் கோபப்படக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை இந்த நேரத்தில் கொண்டு வந்து விட்டுடும். அதனால இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகலாம். அடுக்கடுக்கான தொடர் பிரச்சனைகளையும் அடுத்தடுத்து சந்திப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம். நிதானமாக யோசிங்க, நிதானித்து செயல்படுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையுடன் கையாண்டீங்க அப்படின்னா ஒரு தெளிவான முடிவு இருக்கும். குழப்பம் இல்லாத மனநிலையில் தெளிவான முடிவு எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியும். ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இறை நம்பிக்கை சற்று அதிக அளவில் இருக்கும். அதனால் ஆன்மீகத்தின் மீது நாட்டமும் ஆர்வமும் உங்களுக்கு ஈடுபட அதிகரித்து காணப்படலாம். இதன் காரணமாக ஆன்மீக சுற்றுலா சென்று வர நிறைய பிளான் பண்ணுவீங்க. குடும்பத்தினருடன் நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளலாம். ஒரு சில நேரங்களில் பணியிடத்தில் இருந்து கூட நீங்கள் ஆன்மீக சுற்றுலாவிற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை விஷயமாக நீங்கள் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம்.
அப்படி இல்லைன்னா குடும்பம் தொ தொடர்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக தொலை தூரம் சென்று பயணிக்க வேண்டிய சூழ்நிலையும் நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். தொலைதூர பயணங்கள் அப்படின்னு வரும் பொழுது, திடீர் பயணங்கள் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் பயணங்களை மேற்கொள்வதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இரவு நேர தொலைதூர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இதில் இதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அந்த பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொலைதூர பயணங்களை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. தொலைதூர பயணங்களின் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடைமைகள் களவு போ போகலாம். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய முக்கியமான பொருட்களோ ஆவணங்களோ திருடு போகலாம். இல்லை தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான இந்த மாதிரியான பிரச்சனைகள் பயணங்களின் போது எழலாம். அது மட்டும் இல்லாமல் எதை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொள்கிறீர்களோ அதில் உங்களுக்கு நிம்மதியும் இருக்காது, அது வெற்றியும் பெறாது. அது மூலமாக உங்களுக்கு பிரச்சனை எழ வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த மா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக குடும்பமாகட்டும் அல்லது பணியிடமாகட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஏற்படுமே தவிர உங்களுக்கு எந்தவித நன்மைகளும் உருவாகாது. அதே மாதிரி இந்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உருவாகும். பண வசதி அடி அதிகரிக்கலாம். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். இடமாற்றம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவு ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் குறைய பெறலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தருங்க. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. பணவரத்து சில நேரங்களை அதிகரிக்கலாம். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குரிய பரிகாரம் அபிராமி அந்தாதி துதி பாடி அம்மனை வணங்கி வர குடும்பத்தில் நிம்மதி உண்டாக பெறும். காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.